ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஒரு நியூ ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து கமருதீன் தான் அழுதான்னு பார்த்தா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கதறி துடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அது வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கான ஒரு அருமையான அற்புதமான ஒரு ப்ரமோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். இந்த வட்டம் ரொம்ப மொக்கையாக போனது பிக் பாஸில் இந்த சீசன் தான் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே அந்தளவுக்கு ஒரு வைப் இல்லாமல் ஒரு நியூ இயர் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் பார்த்து அடுத்தடுத்து பேசுவோம். Okay, so first promo, happy happy new year. Wow, happy new year promo வேற லெவலுங்க. செம செட்டப்புங்க, சூப்பர் ட்ரெஸ்ஸு எல்லாம் பக்காவாக, சாப்பாடு நான்வெஜ் சாப்பாடு சேதுபதி கொடுத்துருக்காரு. வேற லெவலில் செம்ம டான்ஸு, 30 சாங்கு எல்லாம் மயனம் போயிட்டுருக்கு. இந்த 2026க்கு பிக்பாஸ் சொல்கிறார் என்ன ரெசல்யூஷன் அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுங்க, கால்குலேட்டிவான ரிஸ்க் இன்னும் அதிகமாக நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறாப்புல. புஷ் பண்ண வரான். ஓ, அதுக்கப்புறம் என் குடும்பம் குழந்தைங்க தான் கானா வினோத் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். அதை எங்கேயும் போகக்கூடாது. நான் எழுத்து கலரி நடிப்பு எப்படி அதில் நான் வந்து முன்னேறணும், சூப்பர்மா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அடுத்து TICKET FINALE killer coin task இப்போ தான் லைவ்ல ஆரம்பிக்கிறாங்க. பயங்கர உத்வேகத்தோடு ஆடிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். முதல் அவுட் ஆனது சபரி, ரெண்டாவது வந்து கமருதீன், மூணாவது வந்து பார்வதி. பார்வதியை பிடிச்சி லாக் பண்ணி ஏண்டி வாயை ஓவரா பேசுகிற கமருதீன் விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி ஒரு ஏத்து ஏற்றிட்டாங்க. அந்த அம்மா வந்து கத்துது கான்னு பயங்கரமாக கத்திருக்கு. ஸோ பயங்கரமான அடி, பயங்கரமான ஒரு விபரீதம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். சரியா? ஸோ கில்லர் காயின் டாஸ்கில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து நடந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி 4 மணி ப்ரோமோவில் எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு ஜாலியான ஒரு நியூ இயர் செலிப்ரேஷனுக்கான ஒரு ப்ரோமோ தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் டிஸ்கஷன் போச்சு. யாருக்கு அப்படின்னா பார்வதி கமருதீனுக்கு. திருப்பியுமா? ஆமாண்டா ஆமாம், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்னு பார்த்தாலும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கேமுடைய புரிதல் கமருதீன் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பேசினார். ஸோ ஃபேக்குன்னு பார்த்தா எனக்கு சாண்ட்ரா தான் தெரியுது. இன்னொன்று 65% 35% அப்படின்ற மாதிரி நம்ம விக்கல்ஸ் விக்ரம், ஏன்னா விக்கல் விக்கல்ன்ற நடுவில் அப்புறம் வந்து டீம்னு சொல்கிறான், அப்புறம் மீனாவை பொண்ணுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஒரு 35 65 தெரியுது எனக்கு அப்படின்றான். அரோரா 50-50 அப்படின்றான் கமருதீன்.
கானா வினோத் வந்து 100% REAL, ராவாக இருக்கான் அவன் அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி சொல்ல ஓகே அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. அது பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த வீட்டில் யார் வந்து ரொம்ப ஃபேக்காக இல்லாமல் இருக்கானே உடனே அவன் கமருதீன்றான். ஏய் என்ன சொல்ல மாட்டியா அப்படின்றா பார்வதி. ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி இருந்து இன்னொன்று சொன்னாங்க காமெடியாக, இது குழந்தைகள் பார்க்குற ஷோன்னு இல்லாமல் நம்ம வேற இப்படி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருக்கோமே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தெரியுது. அப்போ எல்லாம் தெரிஞ்சதான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப என்னத்தை சொல்கிறது? மக்கள் மட்டுமே அந்த ஷோ பார்க்கல, கிட்ஸும் பார்க்குறாங்க. குழந்தைகளா அப்படின்னு இருக்குங்க. ஏம்மா ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? சொல்லுங்க. அப்படி ரெண்டு பேரும் வந்து கொஞ்சிக்கிட்டு கொலாவிட்டு கேட்டால் வந்து குழந்தைங்க பார்க்குறாங்க, but it's okay, we are real அப்படின்றாங்க. ஏம்மா ரியல் அப்படின்னா இந்த ஃபீலிங்ஸ்க்கு ஓகேம்மா, பட் நீங்கள் தடவுறது கிடவுறதுலாம் வந்து நிறைய பேருக்கு அது தவறான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்ல, அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா, லவ் பண்ணுங்க, இது பார்க் கிடையாதும்மா, இது பிக்பாஸ் சீசன் 9 தமிழுமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். சரியா? அப்புறம் கமருதீன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரே இதுதான், என்ஜாய்மெண்ட்டு தான். சரியா? அப்போ வந்து இந்த ஃபேக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காங்க, திவ்யா வந்து டைட்டிலுக்கான ஒரு எப்படி அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேம் உடைக்கிறாங்க. அங்கங்கே பேசிப்பாங்க, அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் எடுத்து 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 திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கேம் வந்து திவ்யா ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே உடச்சி விட்டாங்க. சரி, இதுதான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னொன்று நடந்துச்சு லைவ்ல, தலப்பா கட்டிட்டு திவ்யா இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பிஆருங்களுக்கு தீனி போடுறான்னு அர்த்தம். அப்படின்னா இறங்க போகிறாடா, வியாழக்கிழமை நைட் ஆகி போச்சு, வெள்ளிக்கிழமை நைட்டு இறங்கி ஒரு சண்டை பண்ணி பிரச்சனை பண்ணி பிஆருங்களுக்கெல்லாம் கண்டென்ட் அள்ளி கொடுக்கறதுக்கு திவ்யா கணேஷ் வந்து ரெடி ஆகிட்டாங்க. டேய் நாங்களும் இதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இறங்கி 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 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.